நாளைக்கு அட்சய திருதியைங்க. எல்லாரும் உப்பு, மஞ்சள், சர்க்கரை வாங்கி வச்சு பூஜா ரூமில் வச்சு சுவாமி கும்பிடுங்கோ. கண்டிப்பாக தங்கம்தான் வாங்கணுங்கிறது கிடையாது. மகாலட்சுமி உப்புலேயும் வாசம் செய்கிறாங்க, தங்கத்துலேயும் வாசம் செய்கிறாங்க. நாம் இந்த மங்களகரமான பொருள்களை வச்சு சுவாமி கும்பிடலாம். இன்னும் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேங்க, நாம் என்றைக்கு நகை வாங்குகிறோமோ அதை வந்து குளிகை நேரத்தில் வாங்கினா திரும்ப திரும்பவும் நாம் நகை வாங்குவோம். ஏன்னா குளிகை நேரத்தில் நம்ம எந்த காரியம் பண்ணாலும் திரும்ப திரும்ப நடக்கும். அப்போ நாம் நகை வாங்கினா திரும்ப திரும்ப நடக்குங்க. ஏன்னா இந்த குளிகை நேரத்தை வந்து திருமணத்துக்கு, பெண் பார்க்கறதுக்கு, அந்த மாதிரி காரியத்துக்கெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க.
பெண் பார்க்க போகிறது.
அந்த நேரத்தை ஒரு வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, அந்த மாதிரி காரியத்துக்கு தான் பயன்படுத்துவாங்க. அப்போ தான் அது திரும்ப திரும்ப நடக்கும்னு. அப்போ நீங்கள் என்றைக்கு நகை வாங்குறீங்களோ அதை குளிகை நேரத்தில் வாங்குங்கோ. நான் போய் இடிபட்டு மிதிப்பட்டு வாங்க வேண்டாம்.
அக்ஷய திருதி அன்னைக்கே கடையில போய் கூட்டத்துல இடிபட்டு வாங்கணுங்கிறது இல்லை.
அது ஏன்னா ஒரே நாளில் 3 தடவை விலை ஏறுது.
ஆமா,
அதனால் நம்ம எப்போ நீங்கள் வாங்குறீங்களோ சௌகரியமாக கடைக்கு போய் குளிகை நேரத்தில் வாங்குங்கோ. கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு பெருகும்.
பெருகும். இது நாங்களே அனுபவிச்சு உணர்ந்த உண்மை.
ஆமாம், இது நாங்கள் அனுபவிச்சதுங்க. எப்போ வாங்கினாலும் நாங்கள் அப்படி தான் வாங்குவோம். அதனால தான் உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன்.
சொல்றேன். அதோட மட்டும் இல்லாம நாளைக்கு இன்னொன்னு வந்து நகை தான் வாங்கணும்னு கிடையாது. நாளைய நாள் இதில் தான் மகாபாரதத்துல சூரிய பகவான் திரௌபதிக்கு அக்ஷய பாத்திரத்தை கொடுக்குறாங்க.
ம்.
அந்த அக்ஷய பாத்திரத்தை வச்சு தான் திரௌபதி வந்து முனிவர்களுக்கு வந்து அன்னதானம் வழங்கி இழந்ததையெல்லாம் திரும்ப மீட்டதாக இதிகாசங்கள் சொல்லுது. அதனால நாளைய தினத்துல நகை வாங்குறதை விட்டுட்டு நாமளும் நம்மளால முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு உதவி செய்வோம், அன்னதானம் செய்யலாம்.
உபகாரமாக
அதாவது ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. அப்படி ஏழை எளியவர்களை பார்த்து அன்னதானம் கொடுக்க முடியலன்னா பறவைகளுக்கு உணவு வைங்க. உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள், ஆடு மாடு அவங்களுக்கு என்ன சாப்பிட்றதுக்கு வீட்டில் என்ன இருக்கோ கொடுங்க.
இருக்கு.
நாளைக்கு முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுனீங்கன்னா அது ஃபுல்லாக பண்ணிகிட்டே இருப்பீங்க உங்கள் வாழ்நாள் முழுவதும்.
ஆமாம்,
அந்த உதவி பண்ணுற நிலைக்கு உங்களை கடவுள் வந்து உயர்த்துவார்.
ஆமாம். நாளைக்கு கண்டிப்பாக எல்லாரும் அமைதியாக சந்தோஷமாக இருக்கும். வாழ்நாள் முழுக்க நம்ம அதே சந்தோஷம் நமக்கு நிலச்சி இருக்கும்.
யாரை பற்றியும் பேசாமல், புறங்கூறாமல், இது பண்ணாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா நாளை வாழ்நாள் முழுவதும் அப்படியே இருக்கும்.
ஆமாம், நம்ம அப்படியே சந்தோஷமாக இருப்போம்.
அதனால நாளைக்கு எல்லாரும் மறக்காமல் கோயிலுக்கு போங்க.
போங்க,
முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க. எல்லாரு கூடவும் சந்தோஷமா இருங்க.
சந்தோஷமாக இருங்கோ, மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க.
நீங்களும் சந்தோஷமா இருங்க, மற்றவங்களையும் வச்சுக்கோங்க. மிருகங்களுக்கு முடிஞ்ச அளவு அன்னதானம் பண்ணுங்க. ஏன்னா தானத்திலே சிறந்தது அன்னதானம் தான். தானம் பண்ண பண்ண உங்களுக்கு செல்வங்கள் வந்து சேரும். இதை தான் நம்ம இதிகாசங்கள் சொல்லுது. இதுதான் அக்ஷய திருதியை பற்றி நாங்கள் சொல்ல வந்தது.